நம்ம பொங்கலை பத்தி நம்ம பேசுவோம் தேர்தலுக்கு தேர்தல் பொங்கல் நினைவு வரக்கூடியவர்களை பற்றி பேசி பயனில்லை இல்லை மக்களுக்கு அவங்க யாருன்னு மிக தெளிவாக அடையாளம் தெரியும் அதனால மக்கள் இதையெல்லாம் நம்பி ஏமாறக்கூடியவர்கள் தமிழ்நாட்டில் யாருமே இல்லை நான் இன்னும் படம் பாக்கலங்க நான் படம் பார்க்கல பார்க்காத பார்க்காத ஒரு வந்து படத்தை பார்க்கல அதை தாண்டி தேர்தலுக்கு தேர்தல் தமிழர்களை பற்றி தமிழ்நாட்டை பற்றி தமிழ் மொழியை பற்றி அக்கறைப்படக்கூடியவர்கள் ஹிந்தியை கொண்டு வந்து தமிழ்நாட்டிலே திணிக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நிதியை தராதவர்கள் எல்லாம் திடீர்னு தேர்தல் வந்தோன தமிழர்களை பற்றி அவங்களுக்கு நினைவு வரும்பொழுது அவங்க யாருன்னு தமிழர்களுக்கு தெளிவாக தெரியும் அதனால அதை நம்பி தமிழ் மக்கள் ஏமாற தயாராக இல்லை நான் வந்து கருத்து என்னவா இருக்கு தெளிவாக தமிழ் முதலமைச்சர் அவர்களும் தமிழ்நாடு அரசும் தெளிவாக இதை நாங்கள் எதிர்க்கிறோம் என்பதை தெளிவாக எடுத்து சொல்லுங்க சினிமா பத்தி விமர்சித்தே இருக்காங்க ஒரு இல்ல இல்ல முதலமைச்சர் அவர்களும் வந்து ஒரு படம் வந்து முதல்ல எடுக்கப்பட்ட தலைவர் கலைஞர் அவர்களோட பராசக்திய வந்து சென்சர்ல எந்த அளவுக்கு வந்து பாடுபட்டு அது வெளியிடப்பட்டது என்று நமக்கு எல்லாம் தெரியும் அதனால தொடர்ந்து வந்து சென்சர் அப்படிங்கிறது ஒரு டூலா மாத்தப்படும் போது மக்களுக்கு எதிரான ஒன்றாகவும் ஒரு ஆளுங்கட்சியின் கையிலே இருக்கக்கூடிய ஆயுதமாகவும் பயன்படுத்தப்படும் போது இப்ப இடி சிபிஐ எல்லாமே அப்படிதான் தொடர்ந்து இருக்கு அப்படிப்பட்ட ஒரு சூழலிலே நிச்சயமாக முதலமைச்சர் அவர்கள் அதற்கு ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார்